ஜென்மத்தை கிடைத்திருன்னு சொன்னால் தினமும் அகத்தீசனை பூஜை செய்து என்ன கேட்கணும்? அடியன் தயை சிந்தை உள்ளவனாக வாழ வேண்டும், அடியன் பக்குவ உள்ளவனாக வாழ வேண்டும், அடியன் அருவருப்பு உள்ளவனாக இருக்கக்கூடாது. எப்போ பார்த்தா என் முகம் வந்து பார்க்கறதுக்கு விட்ட விகாரமாக இருக்குது. என்னய்யா கொடுமைக்காரன், மனைவி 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 முகத்தை பார்த்தா கடுகடுப்பாக இருக்கும், கணவன் முகத்தை பார்த்தா கடுகடுப்பாக இருக்கும். என்னய்யா ரெண்டு பேரும் என்னை உலகத்தை ஆள போகிறான், ஏன் இப்படி முட்டிக்கிட்டு கிடக்குறான்? ஓ ஏன் என்னய்யா அவளை பார்த்தாலும் அப்படி தான் இருக்கா, இவளை பார்த்தாலும் அங்கே சிட்டு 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 என்னய்யா நடந்துச்சு? என்ன காரணம்? அறியாமை. என்ன நடக்க போகுது, என்னய்யா நடக்க போகுது, ஏன் இப்படி போட்டு வாட்டிக்கிறான்னா? கணவன் மனைவிக்குள்ள முகத்தை பார்த்தா சாந்தமே இல்லை. என்ன கொடுமையே தெரியல, என்ன அப்படி உலகத்தை ஆள போறான்னு தெரியல. ஆக ஒவ்வொருத்தர் முகத்திலையும் அருளே கிடையாது. இப்போ சா அருள் என்னன்னு கேட்டான், சிரித்த முகம் இருக்கான்னு கேட்டான். இல்லவே இல்லை. மாணவர்கள் நான் பஸ்ஸில் பஸ் ஸ்டாண்டில் பார்ப்பேன், மாணவர்கள் தான் ஒருத்தரும் ஒருத்தன் பேசிக்கிறான். என்ன காரணம் கேட்டான், அவன் சம்பாரித்து பள்ளிக்கூடத்துக்கு போனால் பரவாயில்ல, மாதம் மாதம் அவன் அவன் அனுப்புகிறான், நூற்றுக்கு ஐம்பது அஞ்சு ரூபா வட்டி அஞ்சு ரூபா வட்டி போட்டு அனுப்புவான். இவர் வாங்கி வாங்கி ஜோப்பில் போட்டுக்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தான். இன்னொரு அப்படி திரும்பி பார்த்தேன், காரணம் இளம் தம்பதிகள் சிரித்து பேசிக்கிட்டு இருந்தான். அந்த மாணவர்கள் பேசியிருக்கான். பையனுக்கு அஞ்சு வயசு பையனா சிரித்து பேசிகிட்டு இருக்கான். முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு மேலே ஆ முகத்தை பார்த்துருக்கேன் அந்த கிராமத்துக்குள்ள பார்த்துருக்கேன் பஸ் ஸ்டாண்டில். ஒருத்தனாவது அமைதியான முகம் இல்லை, சாந்தமே இல்லை, ஒருத்தரும் ஒருத்தன் கரு முருன்னு கிடக்கிறான். என்ன காரணம்? அமைதி இல்லாத வாழ்க்கை. அங்கே அருள் இல்லை, இதயத்தில் அருள் இல்லை. இதயத்தில் அருள்னா அருள்னா என்னன்னு கேட்டான், இதயத்தில் சாந்தம், அது கருணை, அது தயை. அந்த தயை சிந்தை இருந்தால் அருள் இருக்குன்னு அர்த்தம். அருள் இருந்தால் முகத்தில் மகிழ்ச்சி இருக்குன்னு அர்த்தம். ஆகவே வழிபாடு செய்யாமல் நிச்சயமாக முடியாது. இந்த மாதம் இருவருக்கு.